சரி,
அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேயர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அப்படியா? இல்லைக்கா, ஆன்லைன் மீட்டிங் நீ வந்து துணை டெப்டி கவுன்சிலர், நீ தான் பாக்கி
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
மைக் ஆன் பண்ணிக்கோ.
நமது தூத்துக்குடி மாநகராட்சியில் வாரந்தோறும் ஒவ்வொரு மண்டலம் வாரியாக நமது மாண்புமிகு மேயர் அவர்களால் சிறப்பு மக்கள் குறைதீர் திட்டம் இனிதே நடைபெற்று வருகிறது. மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூலை மாதம் முதல்.
நோக்கம் நல்லாவே தெரியும். கடந்த எட்டு மாதங்களாக மக்களிடம் நேராக மனு பெற்று உடனே உடனே மறுநாள் ஆர்டர் கொடுத்துருவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கோம். நம்ம ஆணையாளர் ஆன்லைன் மீட்டிங் போனாலும் துணை ஆணையர் அவர்களே, நம்ம துணை மேயர் அவர்களே, நம்ம அனைத்து பொறியாளர்கள், நம்ம ஒரு சரவண சாரு, நம்ம ராமச்சந்திர சாராக இருக்கட்டும், ஒரு இரிவன் சாரு, நம்ம ஏசி சாரு மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர் நம்ம சுரேஷ் அவர்கள், ரெக்ஸில் அக்கா, நம்ம ஜெயஸ்ரீ அக்கா, மற்ற எல்லாம் அந்த மண்டலத்துக்கு உட்பட்ட பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு வண- அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். இது வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு மனு எட்டு மண்டலத்திலையும் வாங்கினாலும் அந்த மனு எல்லாமே உடனடியாக தீர்வு கண்டாச்சு. இந்த மண்டலத்தில் மட்டும், கிழக்கு மண்டலத்தில் மட்டும் நானூற்றி முப்பத்தொம்போது மனு வாங்கப்பட்டுள்ளது. இதை சேர்க்காம, இன்றைக்குள்ளே சேர்க்காம இதில் உள்ள அனைத்துமே வந்து சொன்ன திருப்பி வச்சுக்கோப்பா. அனைத்துமே வந்து எல்லாமே உடனே உடனே தீர்வு கண்டப்பட்டது. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு சாலை போடப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் பண்ணுறதுனால தான் ஒரு எண்பது பர்சன்ட் எங்கெங்கெல்லாம் த தூத்துக்குடி ஃபுல்லாக தண்ணி கட்டினது எண்பது பர்சன்ட் தண்ணி கட்டாதபடி செஞ்சு வச்சுருக்கு. வருங்காலங்களில் அது வந்து நம்ம அந்த மண்டலமாக இருந்தாலும் அதுவும் தண்ணி கட்டாதபடி பார்த்துக்கிட போகிறோம். இந்த மாநகராட்சி, இது பழைய மாநகராட்சி அலுவலகம், இதுக்கு முன்பு இதுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், முன்னிலை எப்பவுமே தண்ணி கட்டி கிடக்கும், இதுலேயும் இல்லை. இது போக இப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட கோரிக்கை, நம்ம கிழக்கு மண்டலம் வந்து பழைய மாநகராட்சி, அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நகரம். இதில் பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருக்குது, இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ஒம்பது முப்பது அங்கே போயிடும். அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்று எட்டு முப்பத்தி ஏழுலாம் இருக்குது. இந்த பகுதியில் வந்து பார்க்கு இதெல்லாம் கம்மி. மக்களோட கோரிக்கை வரதுனால சின்ன சின்ன பார்க்கு நம்ம ஏற்கனவே முந்தானத்தில் வந்து நம்ம எம்பி மேடம் அவர்கள், நம்ம அமைச்சர்லாம் ஒரு இடத்துல திறந்து வச்ச மாதிரி சின்ன சின்ன பார்க் எப்படி முதியோருக்கு நம்ம திறந்தோமோ அதேமாதிரி பேட்டி சர்ச்சி ஏத்தாப்புல ஒரு இடம் கிடக்கு, அதில் வந்து மாசிலாமணிபுரம் பூங்கான் இருக்குது. அதுலேயும் வருங்காலத்தில் அதே மாதிரி பார்க் அமைக்கணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஓட ரோடு ஓடைக்கு ஓட போக ஒரு சைடு வந்து நம்ம ஓடைக்கு வச்சுருக்கோம், நாளைக்கு எதுக்குனாலும் தேவைப்படும் நின்று க்ளீன் பண்ணுறதுக்கு. அது போக ஏத்தாப்புல உள்ள சைட்லேயும் எங்கெங்கே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதில் ஒரு பார்க் வைக்கணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா இதில் வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து நெருக்கமான பகுதியும் கூட. அதில் அந்த பார்க்கோட நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். முதியோர்னு இல்லை, யாருனாலும் குழந்தைகள் பெரியவர்கள் ஒரு கேரம் போர்டு சிக்ஸ் விளாடுறது, அதில் உட்காந்து சும்மா நம்ம சாட் பண்ணுற இங்கிலீஷில் சொல்கிறேன், சும்மா கலந்து ஆலோசித்து பேசுகிறது, பேப்பர் படிக்கிறது, இதெல்லாம் வச்சானா உடல் ஆரோக்கியம், நம்மளோட ம மன ரீதியாகவும், அதான் மைண்டு என்ன சொல்லலாம், ம ஆமாம், மன மன ரீதியாக நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது வந்து நம்ம மனோதத்துவம் டாக்டர் எல்லாம் சொல்கிறாங்க, அதையும் நாங்கள் வந்து வர சொல்லியிருக்கேன். நிறைய நம்ம க்ரீனரி வச்சுட்ருக்கோம். இருந்தாலும் இந்த மண்டலத்துலேயும் அதை கொண்டு வரணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம மேற்கு மண்டலத்தில் வந்து நிறைய இடம் கிடக்கு. ஏன்னா அது வந்து நம்ம ஆடட் ஏரியா, மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ஏரியா இருந்தாலும் பிளாட் போட்டோட பார்க் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இரநூத்தி ஆறு பார்க் சைட் இருக்குது. இரநூத்தி ஆறு இப்போ நம்ம கைவசம் தான் இருக்குது, மாநகராட்சி கைவசம் இருக்குது. அதில் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி தற்சமயம் செடி போட்டுட்ருக்கோம். அங்கங்கே செடி வளர்க்குறதுக்காண்டி, எம்ப்ளாய்மெண்ட் ஃப்ரீக்காண்டி செடி வளர்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அதில் வந்து இளைஞர்கள் தம்பிமார்கள், நம்ம உடல் ஆரோக்கியம் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும். அதில் இளைஞர்களை வந்து நம்ம எதிர்கால தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம், இந்தியாவும் அவங்க தான் தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காண்டி சும்மா செட்டில் கோர்ட்டு, அந்த ஓப்பன் கோர்ட்டு திறந்தோம். அதோட நோக்கம் அதான். செட்டிலாக இருக்கட்டும், வாலிபால், பேஸ்கெட் பாலு, கபடி என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்தெல்லாம் ஃபுல் பண்ண சொல்லியிருக்கேன். அது அந்த பதினாறு பதினேழு பதினெட்டில் தான் நிறைய இடம் கிடச்சிருக்கு. அதுமாதிரி நார்த் சோனு வார்டு நம்பர் ரெண்டு மூணு பதிமூணு அங்கே நிறைய இடம் கிடச்சிருக்கு. இருந்தாலும் அங்கே சின்ன சின்ன ஏரியா போவோம், அந்த ஏரியாக்காரங்களுக்கு அதே மாதிரி மற்ற ஏரியா கிடைக்காதுன்னு ஒரு கேள்வி வந்துட்டு, எப்போவுமே ஒரு மோட்டிவேஷன் இருந்தால் தான் நல்லா எங்களுக்கும் வேலை செய்ய நல்லா இருக்கும். அதனால் இந்த எந்தெந்த பகுதியிலலாம் நம்ம மாநகராட்சி இடம் இருக்கோ, இல்லை நம்ம முத்துநகர் பீச்சில் இருக்குது, இங்கே இடம் இல்லைனாலும் இங்கே உள்ளவங்களுக்குலாம் வாக்கிங் போகிறதுக்கு அங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி கேட்கறதுனால ஒரு ஒரு இடமா விரிவுபடுத்தும் என்று கூறி இந்த மனு வந்து ஆஸ் யூஸ்வல் நடக்கிறது. நம்ம பொதுமக்களுக்கு நம்ம பத்திரிகையாளர் மீண்டும் ஒரு கோரிக்கை. ஏற்கனவே நம்ம சாலை பணியாளருக்கு, சாலையோர வியாபாரிக்கு கார்டு கொடுத்தோம். முதல் முதல்ல நம்ம மாநகராட்சி வரலாற்றில் அது பண்ணது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எண்ணூறு பேர் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஆறாயிரத்தி முந்நூறு பேருக்கு லோன் வாங்கி கொடுத்தாச்சு. ஏன்னா கார்டு இப்போ தான் கொடுத்துருக்கோம். அந்த நம்மளோட அனுமதி கடிதத்தை வச்சு லோன் வாங்கி கொடுத்தாச்சு. ஃபஸ்ட் லோனு நாலாயிரத்தி முந்நூறு பேர் வாங்கியிருக்காங்க. செகண்ட் லோன் ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி எண்ணூறு பேர் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பத்தாயிரம், ரெண்டாயிரம் இருபதாயிரம், மூணாவது லோன் ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்திருக்காங்க. ஆனால் அந்த வியாபாரிகளுக்கும் நல்ல முறையில் கட்டி லோன் வாங்கி நடத்தி கடை நடத்துகிறதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கடையில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் கடையாக இருந்தாலும் சாலையோரத்தில் இருந்தால் நம்பி யாரும் துட்டு கொடுக்குறது கிடையாது. அதனால் நம்ம வந்து அந்த முயற்சியும் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு வந்து வியாபார நோக்கம் முக்கியம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வந்து vending zone, நான் vending zone நம்ம அறிவிச்சிருக்கோம். மாநகராட்சி மீட்டிங்கில் தெரியும். அந்த பகுதியில் தான் கடை நடத்தணும். ஒரு முதலாளி வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எங்கிட்ட தீர்வை கட்டுவார் வரிசைக்கு. அந்த கடை முன்னாடி போய் நீங்கள் வந்து டபார்னு போட்டு நடத்தினா அவங்களுக்கும் இடைஞ்சல் வரக்கூடாது. ஆனால் எங்கெங்கெல்லாம் vending zone, நான் vending zone இருக்கோ அதில் வச்சு நடத்தணும். குறிப்பாக உணவு விற்கிற நம்மளோட வியாபாரி பெருமக்கள் சகோதர சகோதரன் சொல்கிறேன்னா தரமான உணவு தான் விற்கணும். உங்களை நம்பி தான் நாங்கள் ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கோம். நம்மளோட சுகாதார அதிகாரிகள் செக் பண்ணி வந்தாலும் உணவுத்துறை அதிகாரிகள் இருக்காங்க. தரமான உணவு கொடுக்கணும். உங்களை அன்றைக்கி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தியிருக்கு. இது போக கேரி பேக், அதாவது ஒன் யூஸ் கேரி பேக் ஏற்கனவே மத்திய அரசும் தடை பண்ணியாச்சு, நம்ம மாநில அரசும் தடை பண்ணி மூணு வருஷம் ஆகிட்டு. அதனால் நிறைய இடைஞ்சல். மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கார்லேயும் அதான் இருக்கும். கேரி பேக்கு, நம்ம பா மண்டபத்தில் யூஸ் பண்ணுற கிளாஸ், அந்த சும்மா அந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, ஃபைபர் கிளாஸ் மாதிரி, இதுதான் அடைச்சிருக்கும். நம்ம பொதுமக்கள் உங்கள்கிட்ட இருந்து தான் அவேர்னஸ் வரணும். தினசரி குப்பையை வந்து நாங்கள் சேகரித்து எடுத்தாலும் நிறைய கேரி பேக் குறைஞ்சிட்டு இருக்குது. கேரி பேக்கும் இந்த கிளாஸே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்து தூத்துக்குடியை ஒரு முன் உதாரணமாக கொண்டு வரேன்னு கூறி இப்போ ஒரு வரிசையாக மனு கொடுக்கலாம் என்று கூறுகிறேன். நன்றிங்க.
ஆதார் உள்ளவங்க சுத்தமாக மாற்றணுமா? பேர நூறுரூவா கட்டணும்னு நினைக்கிறேன், மாற்றிட்டு போயிருங்க. சரி, உட்காருங்கண்ணா. இப்போ நான் வீடு வாங்கியிருக்கீங்களா?